நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு U G T R B P R T E இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இந்த தேர்விற்கு call letter plus certificate verification list இது டிஆர்பியின் சார்பாக கொடுக்கப்பட்டு வருகிறது. தயாராகக்கூடிய ஆசிரியர்கள், செலக்ட் ஆகி இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தங்களுக்கான கால் லெட்டரை எப்படி பதிவிறக்கம் செய்து பயன்படுத்தணும், அது மட்டும் இல்லாம சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு தேவையான பதினான்கு விதமான சான்றிதழ்கள், என்னென்ன சான்றிதழ்களை நம்ம கையில வச்சிருக்கணும், ஸோ அதை எந்த ஆர்டர்ல நம்ம கொண்டு போகணும், ஸோ எல்லாத்தையுமே டீட்டெயிலா இந்த வீடியோல நம்ம கொடுக்க போறோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ முதல்ல உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய கால் லெட்டரை எப்படி பதிவிறக்கம் செய்யணும், டிஆர்பியோட அபிஷியல் வெப்சைட்டுக்குள்ள போயிட்டோம்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படிதான் இருக்கும். ஸோ இதுல ஆன்லைன் அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டல் இருக்குது இல்லையா? ஸோ இதை கிளிக் பண்ற பட்சத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய யூசர் ஐடி, சரி, லாகின் ஐடி, பாஸ்வேர்டு கேட்கும். ஸோ இதை கொடுத்து லாகின் பண்ணி டேஷ்போர்டில் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், உங்களுக்கான கால் லெட்டரை நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ஸோ அந்த கால் லெட்டரை பதிவிறக்கம் செய்கின்ற பட்சத்துல அதுல உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருப்பாங்க. அந்த டீட்டெயிலை வச்சுதான் நீங்க பயோடேட்டா, ஐடென்டிஃபிகேஷன் சர்டிபிகேட்டை ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். அதுல உங்களுக்கு எந்த தேதி, எந்த பேஜ், சீட் நம்பர் என்ன, ஸோ எல்லா வெரிஃபிகேஷனுக்கான கால் லெட்டருக்கான சீரியல் நம்பர் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அந்த கால் லெட்டரை ஒரு நாலு ஐந்து காப்பி ஜெராக்ஸ் நீங்க எடுத்து வைத்துக் கொள்வது சால சிறந்தது. ஸோ அடுத்து கால் லெட்டரை நீங்க பதிவிறக்கம் செஞ்ச பிறகு நீங்க என்ன செய்றீங்க, உங்களுடைய பயோடேட்டா, ஐடென்டிஃபிகேஷன் சர்டிபிகேட் அந்த ஃபார்மையும் பதிவிறக்கம் செய்து தவறுகள் இல்லாம நீங்க என்ன செய்யணும், ஃபில் பண்ணிக்கணும். ஃபில் பண்ண பிறகு நீங்க சிவிக்கு செல்வதற்கு உங்களுக்கு தேவையான பதினான்கு விதமான சர்டிபிகேட் இது உங்க கையில இருக்கிற பட்சத்துல மிகவும் பயனுள்ளதாக இருக்கு. சிவியை குறைந்த நேரத்துல நீங்க என்ன செய்யலாம், எளிமையாக முடித்து விடலாம். கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிடத்துக்குள்ள எந்தவித பரபரப்பு பதற்றம் இல்லாம உங்களுடைய சிவியை முடிப்பதற்கான வழிமுறைகளானது கிடைக்கப்படும். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுடைய கால் லெட்டரை நான் என்ன செஞ்சேன், ஒரு நாலு ஐந்து காபி ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க, அது சிறந்தது. ஸோ அது போக உங்களுடைய சிவிக்கு தேவையான சிவி லிஸ்ட்லயே கொடுத்திருப்பாங்க. ஸோ சிவிக்கு தேவையான டாக்குமெண்ட் சர்டிபிகேட் என்னென்ன, ஸோ முதல்ல உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய கால் லெட்டர்.
இந்த கால் லெட்டர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ஃபர்ஸ்ட் வச்சுக்கிறோம். நீங்க ஒன் காப்பி ஒரிஜினல் ஆகும், டூ காப்பி ஜெராக்ஸ் ஆகும். நீங்க என்ன செய்யணும், ஜெராக்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? சோ ஃபர்ஸ்ட் கால் லெட்டரை நம்ம பதிவிறக்கம் செஞ்சுக்கிறோம். அடுத்து உங்களுடைய ஒரிஜினல் காப்பி ஃபுல்லா ஒரு செட்டு, இரண்டு காப்பி செட்டு ஜெராக்ஸ் வச்சுக்கிறோம். சோ அதுல முதல்ல ஒரிஜினல் காப்பி சொல்லும் பொழுது இந்த ஆர்டர்ல இருக்கணும். அந்த ஒரிஜினல் காப்பி இருக்கக்கூடிய ஆர்டர்ல ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் எடுத்து பின் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டியது உங்களுக்கான கால் லெட்டர் மிக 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 முக்கியமானது. சோ இரண்டாவதாக கால் லெட்டருக்கு அடுத்து டென்த் ஸ்டாண்டர்டோடைய மார்க் ஸ்டேட்மெண்ட், டென்த் ஸ்டாண்டர்டு நம்ம சொல்லுவோம் எஸ்எஸ்எல்சி, சரிங்களா? இதற்கான மார்க் ஷீட் கம்பல்சரி வந்து நம்மளுக்கு வேணும். இந்த மார்க் ஷீட்டை இரண்டாவதாக வச்சுக்கிறீங்க. சோ மூன்றாவதாக நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டியது டுவெல்த்துக்கான, சரிங்களா, டுவெல்த்து ஸ்டாண்டர்டு இதற்கான மார்க் ஷீட், டுவெல்த்து ஸ்டாண்டர்டுக்கான mark sheet, higher secondary certificate சொல்லுவோம், அல்லனா அதுக்கு ஈக்குவலண்டா இருக்கக்கூடிய சர்டிபிகேட் நம்ம வச்சுக்கணும். சோ அடுத்து நம்ம இது ஸ்கூல் எஜுகேஷனுக்கு அடுத்து வந்து நம்ம பார்க்கக்கூடியது U G degree certificate. U G degree certificate. இந்த சர்டிபிகேட்ல நான்காவதாக நம்ம பார்க்கக்கூடியது யூஜிக்கான ப்ரொஃபஷனல் சர்டிபிகேட், சரிங்களா, இல்ல டிகிரி சர்டிபிகேட், சரிங்களா? யூஜிக்கான டிகிரி அல்லது ப்ரொஃபஷனல் சர்டிபிகேட். ஸோ ரெண்டுல ஏதாவது ஒன்றை நம்ம வைத்துக் கொள்ளலாம். ஐந்தாவதாக நம்ம வைத்துக் கொள்ளக்கூடியது அதே யூஜிக்கான மார்க் ஷீட், சரிங்களா? ஸோ இந்த மார்க் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ரெண்டு மெத்தட்ல இருக்கும். ஒன்று வந்து நம்ம என்ன செய்யறோம், ஆல் செமஸ்டருக்கான மார்க் ஸ்டேட்மெண்ட் வச்சுக்கலாம், இல்லைன்னா கன்சாலிடேட் மார்க் ஸ்டேட்மெண்ட், ரெண்டுல எதுனாலும் வச்சுக்கலாம். இது யூஜிக்கு இதே மெத்தடு தான் பிஜிக்கும், டிகிரி அல்லது ப்ரொஃபஷனல் சர்டிபிகேட். அதே மாதிரி மார்க் ஷீட்ல வந்து ஆல் செமஸ்டருக்கான சர்டிபிகேட், இல்லைன்னா கன்சாலிடேட்டுக்கான மார்க் ஸ்டேட்மெண்ட். ஸோ இது பிஎட்டுக்கு, சரிங்களா? ஸோ யூஜிக்கு நான் சொல்லிட்டேன், இதே இது பிஎட்டுக்கு அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இது போக அடுத்து நம்ம வைக்கக்கூடியது டிஎன்டிஇடி இரண்டாயிரத்தி பனிரெண்டு. ஸோ இதுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் நடைபெற்றிருக்குது. இதுல எந்த ஆண்டு வெற்றி பெற்றதை நீங்க ஆன்லைன் அப்ளிகேஷன்ல கொடுத்து வெயிட்டேஜ் மார்க் வாங்கியிருக்கீங்களோ அந்த ஆண்டுக்கான டிஎன்டிஇடி சர்டிபிகேட் வந்து மெயினா நம்மளுக்கு வேணும். ஸோ இந்த சர்டிபிகேட்டை அடுத்து நம்ம வைத்துக் கொள்ள வேண்டியது. ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஈக்குவலன்ஸ், சரிங்களா? நம்ம சில டிகிரி இதுக்கு ஈக்குவலன்ஸ் சொல்லியிருப்போம், அதற்கான ஜிஓ. ஸோ அது ஈக்குவலன்ட் இருக்கிற பட்சத்துல நம்ம வச்சுக்கலாம். அது நம்மளுடைய மேஜருக்கு இல்லைங்கிற பட்சத்துல விட்டுலாம், கண்டிப்பானது கிடையாது. ஆனா ஈக்குவலன்ஸ் அடுத்து நம்ம என்ன செஞ்சுக்கணும், வச்சுக்கணும். அதுக்கடுத்து பிஎஸ்டிஎம் சர்டிபிகேட். இந்த பிஎஸ்டிஎம்ங்கிறது நான் பல வீடியோக்கள்ல உங்களுக்கு மெயினா சொல்லியிருக்கிறேன். நம்ம ஆன்லைன் அப்ளிகேஷன்ல எஸ் கொடுத்துருக்கணும், இல்ல நோன்னு கொடுத்துருக்கணும். நோன்னு கொடுத்திருந்தா இப்ப நம்ம புதுசா வாங்கி கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. எஸ்ன்னு கொடுத்திருந்தோம்னா நீங்க என்ன செய்யலாம், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து என்ன செய்யலாம், எஸ்எஸ்எல்சி வரைக்கும். அடுத்து வந்து நம்ம என்ன செய்யறோம், higher secondary, diploma, U G and B Ed எல்லாமே தமிழ் வழியில் படித்திருக்கிற பட்சத்துலதான் நம்ம எஸ் கொடுத்திருக்கணும். அந்த எஸ் கொடுத்திருக்கும் போது எல்லாத்துக்கான சர்டிபிகேட்டை அடுத்து நம்ம என்ன செய்யணும், வச்சுக்கணும். சரிங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா பிஎஸ்டிஎம்ல மெயின் ஆனது. அடுத்து நம்ம வைத்துக் கொள்ளக்கூடிய சர்டிபிகேட் ஆனது கம்யூனிட்டி சர்டிபிகேட். ஸோ இந்த கம்யூனிட்டி சர்டிபிகேட்ல எல்லாருமே தங்களுடைய தந்தையின் பெயர் இருக்குதா, அது மட்டும் இல்லாம ஆன்லைன்ல அப்ளிகேஷன்ல நம்ம என்ன கொடுத்துருக்கோமோ அந்த சர்டிபிகேட்டை வந்து நம்ம இப்ப என்ன செஞ்சுக்கணும், வச்சுக்கணும். அதுல ஃபாதரோட நேம் இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்துல நம்ம ஓப்பன் கேட்டகரிக்கு போயிருவோம். அதனால ஃபாதரோட சர்டிபிகேட் நேம் இருக்குதா சர்டிபிகேட்லங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அடுத்து டிசபிலிட்டி சர்டிபிகேட், பிடபிள்யூடி பிடபிள்யூடி இந்த கேட்டகரியில நம்ம வந்து பாத்தீங்கன்னா தேர்வை எழுதியிருக்கிறோங்கிற பட்சத்துல நம்மளுக்கு டிசபிலிட்டி சர்டிபிகேட், அதாவது ஐடென்டிஃபை கார்டு, அதே மாதிரி பாஸ்புக். ஸோ இதுல ரெண்டாவது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு இந்த டிசபிலிட்டிக்கு சர்டிபிகேட்டா கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம என்ன செய்யணும், அப்லோட் பண்ணியிருக்கணும், அதை நம்ம ரெடி பண்ணிருக்கோம். அடுத்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட், என்ஓசி சொல்லுவோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் எஜுகேஷன்ல ஒர்க் பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு, ஸ்கூல் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் போது நம்ம என்ஓசி வாங்கியிருப்போம். அந்த சர்டிபிகேட்டை அடுத்து நம்ம என்ன செய்யணும், இதோட ஆட் பண்ணிக்கணும். அடுத்து கான்டாக்ட் சர்டிபிகேட். இந்த கான்டாக்ட் சர்டிபிகேட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம லாஸ்ட் ஸ்டடி இன்ஸ்டிடியூஷன்ல உள்ளது ஒண்ணு, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா லேட்டஸ்ட்னு இருக்கும். டிஆர்பியோட நோட்டிபிகேஷன்ல மூன்று மாதத்திற்கு முன்பு வந்து நம்ம என்ன செய்யணும், வாங்கிக்கிறக்கூடிய அளவிற்கு இந்த லேட்டஸ்ட் கான்டாக்ட் சர்டிபிகேட்டை நம்ம வச்சிருக்கணும். அதே மாதிரி கான்டாக்ட் சர்டிபிகேட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம டிசிஏவே யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த பேட்டர்ன்ல வச்சுக்கோங்க. கடைசியாக நம்ம வைக்கக்கூடியது பயோடேட்டா ஃபார்ம், அதே மாதிரி ஐடென்டிபிகேஷன் சர்டிபிகேட், இதை கடைசியா வச்சுக்கோங்க.
இதுதான் நீங்க சிவிக்கு கொண்டுட்டு போகக்கூடிய லிஸ்ட். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டென்த் மார்க் ஷீட், ரெண்டாவது அடுத்து டுவெல்த் மார்க் ஷீட், அடுத்து யூஜி டிகிரிக்கான ப்ரொஃபஷனல் அல்லது டிகிரி சர்டிபிகேட், யூஜிக்கு மார்க் ஷீட், அதே மாதிரி பிஎட்டுக்கு டிகிரி அல்லது ப்ரொஃபஷனல் சர்டிபிகேட், அதே மாதிரி பிஜிஓ பிஎட்டோட மார்க் ஸ்டேட்மெண்ட் அல்லது ஆல் செமஸ்டருக்கான மார்க் ஸ்டேட்மெண்ட், அடுத்து தமிழ்நாடு டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்டுக்கான சர்டிபிகேட், ஈக்குவலன்ஸ் இருக்கிற பட்சத்துல அது, P S T M certificate, community certificate, disability certificate, அதே மாதிரி என்ஓசி நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கான்டாக்ட் சர்டிபிகேட் லாஸ்ட் ஸ்டடி இன்ஸ்டிடியூஷன்ல வாங்கியிருக்கணும், அதே மாதிரி latest conduct certificate, biodata form, identification certificate. So இந்த ஆர்டர்ல நீங்க ஒரிஜினலை ஃபுல்லாமே செட் பண்ணிக்கோங்க. அடுத்து இரண்டு காப்பி ஜெராக்ஸ் எடுத்து அதையும் இந்த ஆர்டர்ல வச்சு பின் பண்ணி நீங்க சிவில போய் அவங்க கேட்கறதுக்கு முன்னாடி அப்படியே நீங்க கொடுக்கிற பட்சத்துல உங்களுக்கு சிவி எளிமையாக முடித்துரும். எல்லாத்தையும் அவங்களே வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு உங்களுக்கு முடிச்சிருவாங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிடங்கள்ல உங்களுக்கு சிவி ஆனது முடிஞ்சிரும். இதுல மெயினா நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல் என்ன, எப்படி கால் லெட்டர் எடுக்கணுங்கிறத சொல்லிட்டேன். ஸோ அந்த கால் லெட்டரை வச்சு நீங்க ரெண்டு சர்டிபிகேட்டை ஃபில் பண்ண போறீங்க. ஃபில் பண்ணி இந்த ஆர்டர்ல வச்சுட்டு எல்லாத்தையுமே வந்து நீங்க என்ன செய்றீங்க, செல்ஃபா அட்டஸ்டட் பண்றீங்க. சரிங்களா? இந்த ரெண்டு செட்டு ஜெராக்ஸ்லயும் செல்ஃபா அட்டஸ்டட் பண்ணிடுறீங்க. அதே மாதிரி உங்களுக்கு பயோடேட்டா ஐடென்டிபிகேஷன் சர்டிபிகேட்ல கெஜெட்டட் ஆபீசர்கிட்ட நீங்க சைன் வாங்கியிருக்கணும். மற்ற சர்டிபிகேட் ரெண்டு செட்ல நீங்க செல்ஃபா அட்டஸ்டட் பண்ணுங்க. நீங்க மறுபடியும் பச்சை இங்கில வாங்குனீங்கன்னா சேவையில போய் திருப்பி நீங்க என்ன செய்யணும், ரெண்டு செட்டு எடுத்து நீங்க செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆகவே இந்த வழிமுறைகளை ஆசிரியர்கள் பின்பற்றி உங்களுக்கான அரசு பணியை பெற்றுக் கொள்வதற்கு உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். சோ மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்துக்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.